புதுச்சேரி சட்டப்பேரவை பதினைந்தாவது சட்டப்பேரவை ஆறாவது கூட்டத்தொடர் நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்தில் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜான்குமார் அவர்களின் உரை.
புதுச்சேரி மாநிலத்தின் வளர்ச்சிக்காக சிறப்பான பட்ஜெட்டை தாக்கல் செய்த மாண்புமிகு மாநில முதலமைச்சர் அவர்களுக்கும், இதற்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பு அம்சங்கள் பல இந்த பட்ஜெட்டில் இருந்தாலும் ஒரு சில குறைகளை திருத்திக் கொண்டு அதனை எவ்வாறு மேம்படுத்தலாம் என்பதனையும் சட்டமன்ற உறுப்பினராக எனது ஜனநாயக கடமை ஆற்ற கடமைப்பட்டுள்ளேன். இந்த அரசை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். மது ஆலைகள் அரசுக்கு வருவாய் வேண்டும் என்பதற்காக ஆறு மதுபான ஆலைக்கு புதுச்சேரி அரசு அனுமதி அளித்திருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் இப்படி செய்துள்ளாரா என்று நினைக்கின்ற அளவுக்கு இந்த பிரச்சனையை மக்கள் பேசத் தொடங்கியிருக்கின்றனர். புதுச்சேரியில் ஏற்கனவே சுற்றுலா வளர்ச்சி என்ற பெயரில் நிறைய மதுக்கடைகள் திறக்கப்பட்டு இருப்பதாகவும் அது பல சீரழிவுகளை கொண்டு வந்திருப்பதாகவும் மக்கள் மத்தியில் கருத்து நிலவும் போது கூடுதலாக மது ஆலையை திறக்க முடிவு செய்திருப்பதும் அதற்கு அனுமதி அளித்திருப்பதும் துரதிருஷ்டவசமானது என்பதை இந்த அவையில் தெரிவிக்க விரும்புகின்றேன். மாண்புமிகு மக்கள் முதல்வர் அவர்கள் இந்த முடிவை இந்த முடிவை திரும்ப பெற வேண்டும். அது நாளைய புதுச்சேரி மக்களுக்கு நாம் செய்யும் நன்மையாக இருக்கும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் சுமார் ஆறு மதுபான ஆலைகள் ஒரு நாள் ஒன்றுக்கு இருபதாயிரம் லிட்டர் உற்பத்தி செய்யுமானால் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் லிட்டர் உற்பத்தி செய்யும். இந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரம் லிட்டர் மது மதுக்களையும் புதுச்சேரியிலேயே விற்க வேண்டிய நிலைதான் இந்த பட்ஜெட்டில் போடப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் நம் புதுச்சேரியில் உள்ள குடிப்பழக்கம் உள்ளவர்கள் குறைந்தபட்சம் ஒரு லட்சத்திலிருந்து ஒன்றரை லட்சம் மக்கள் வரையில் தான் இருப்பார்கள். இவர்களுக்கு இந்த மது உற்பத்தியை மேற்படுத்துவதற்காக அவர்களுக்கு நிறைய சலுகைகளை கொடுத்து அந்த மதுசாலை மதுவை விற்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால் நிறைய பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்றது இந்த தருணத்தில் தங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்கள் நலன், நம் புதுச்சேரி மாநிலம் எப்பொழுதும் பல விஷயங்களை மாணவரின் நலனுக்காக செய்து கொண்டிருக்கிறது. அதனில் முக்கியமாக மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் அரசு கல்லூரியில் படித்த மாணவர்களும் பல திட்டங்களை சென்டாக் மூலமாக பெருந்தலைவர் காமராஜர் திட்டத்தின் மூலமாக பலவி பல உதவிக்காரங்களை செய்து கொண்டிருந்தாலும் நம்முடைய புதுச்சேரிக்கென்று ஒரே ஒரு அரசு மருத்துவக் கல்லூரி தான் உள்ளது. அந்த அரசு மருத்துவக் கல்லூரியில் நாம் ஆண்டுக்கு ஒரு முறை வசூலிக்கப்படும் கட்டண தொகை மிகவும் அதிகமாக இருக்கிறது என்று நான் கருதுகிறேன். எவ்வளவு செலவு செய்து கொண்டிருந்திருக்கும் இந்த தருணத்தில் நம் மாநிலத்தில் பயிலும் மக்கள், நம் அரசு மருத்துவ கல்லூரிக்கு படிக்கும் மாணவர்கள் அனைவருக்கும் இலவசமாக கொடுத்தால் பலர் தைரியமாக இந்த மருத்துவத்துறைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். இதன் மூலம் அரசுக்கு பெரிய வருவாய் நெருக்கடி ஏற்படுவதான வாய்ப்பு இல்லை. சுகாதாரத்துறைக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் கோடிக்கு மேல் ஒதுக்கீடு செய்யும் நமது அரசு, அரசு கல்லூரிக்கு கூடுதலாக ஒரு இரண்டு கோடியோ அல்லது மூன்று கோடியோ ஒதுக்கீடு செய்தால் நம் அரசு கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு மிக பெரிய உதவியாக இருக்கும் என்பதை இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக டோல்கேட். புதுச்சேரி சேதராப்பட்டு அருகில் அமைந்துள்ள டோல்கேட் நமது புதுச்சேரி மக்களுக்கு ஒரு பாரமாகவே உள்ளது. அதாவது புதுச்சேரி மாநிலத்தில் நாமே ஒரு தொகுதியிலிருந்து இன்னொரு தொகுதிக்கு சுதந்திரமாக செல்ல முடியாத ஒரு சூழல் அமைந்துள்ளது. மாண்புமிகு பாரத பிரதமர் National Highway Authority of India மூலம் பல நெடுஞ்சாலைகளை ராக்கெட் வேகத்தில் அமைத்துக் கொண்டு வருகிறது. இதில் பாராளுமன்றத்தில் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் பத்து கிலோமீட்டர் தொலைவில் டோல்கேட் அருகில் உள்ள நபர்கள் யாரும் டோல்கேட் கட்டணம் தேவையில்லை என்று தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். இதனை நாம் கையில் எடுத்துக்கொண்டு எப்படியாவது இந்த டோல்கேட்டை ஜிப்மர் என்ட்ரன்ஸுக்கு அருகில் இருப்பதை எடுக்க வேண்டும். அவர்கள் வேண்டுமானால் புளிச்சப்பள்ளம் அருகில் அந்த டோல்கேட்டை நிறுவினால் நாம் புதுச்சேரி மக்களுக்கு பெரும் லாபமாக இருக்கும். இதனை அரசு செய்யும் என்று நம்புகிறேன். சேதரா அது சொல்லிட்டேன், சேதராப்பட்டுக்கு போக முடியல, கொஞ்சம் புளிச்சப்பள்ளத்தை வச்சுட்டோம்னா பரவாயில்ல. அது போய் நமது பாரத பிரதமர் ஆளும் மத்திய அரசு ஏகப்பட்ட மக்கள் நலத்திட்டங்களை இந்த நாட்டு மக்களுக்காக தினம் தினம் கொடுத்து கொண்டே உள்ளார். ஆனால் என்னவோ நம் மக்கள் பலருக்கு இந்த திட்டங்கள் சரியாக போய் சேருவதே இல்லை. இதற்கு என்ன காரணம் என்றும் எனக்கும் புரியவில்லை. உதாரணத்திற்கு பல நல்ல திட்டங்கள் மற்ற மாநிலங்களில் எதிர்க்கட்சிகளாக இருக்கும் மாநிலங்களில் கூட சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் புதுச்சேரியில் மிகவும் மோசமான இதனை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான். உதாரணத்திற்கு ஸ்மார்ட் திட்டத்தின் கீழ் பாரத பிரதமரின் கனவு திட்டங்களில் ஒன்றான இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் புதுச்சேரிக்கு கிட்டத்தட்ட ஐந்து வருடத்திற்கு முன்பு இரண்டாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று நாம் அறிவோம். ஆனால் அந்த இரண்டாயிரம் கோடிக்கான திட்டங்கள் முழுவதுமாக நாம் செயல்படுத்தி உள்ளோமா என்று எங்கு தவறு நடக்கிறது? இந்த ஸ்மார்ட் சிட்டி என்பது அதிகமாக பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்டில் தான் அதிக பங்கு இருக்கிறது. நாம் இதனை என்ன செய்துள்ளோம் என்று செய்து விடலாம் என்ன என்று பார்க்க போனால் பத்து சதவீதத்திலிருந்து இருபது சதவீதம் மட்டுமே செய்துள்ளோம் என்று நான் இதில் குறிப்பிடுகிறேன். இது நம் புதுச்சேரி மாநிலத்தில் மாநிலத்துக்கு எவ்வளவு பெரிய இழப்பு என்பதை மிகவும் வருத்தத்துடன் நான் பதிவு செய்கிறேன். நாம் புதுச்சேரி மாநிலத்தின் வளர்ச்சிக்காக பாரத பிரதமர் அவர்கள் எவ்வளவு செய்ய முயற்சித்தாலும் நம் அதிகாரிகள் இந்த வாய்ப்பை இந்த மக்களுக்கு நம்மால் செயல்படுத்த முடியவில்லை என்று நினைக்கும் போது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. அதே போல்தான் பாரத பிரதமர் மந்திரியின் ஆயுஷ்மான் பாரத் இலவச இன்சூரன்ஸ் திட்டம். இந்த திட்டம் சிகப்பு அட்டைதாரர்களுக்கு அனைவருக்கும் ரூபாய் ஐந்து லட்சம் வரை இன்சூரன்ஸ் தரும் திட்டம். அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவர்கள் மருத்துவமனைகள் கொடுக்கப்படுகிறது. ஆனால் பல தனியார் மருத்துவமனைகள், தமிழகத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைகள் வெவ்வேறு இன்சூரன்ஸ் திட்டத்தில் அவர்களை இணைத்துக் கொண்டுள்ளனர். மேலும் இங்கு உள்ள மருத்துவமனைகள் வெவ்வேறு திட்டத்தின் கீழ் வெவ்வேறு ஒரு இன்சூரன்ஸ் திட்டத்தை ஒதுக்கிக் கொள்கிறார்கள். ஆனால் இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் என்னவென்றால் அவர்கள் கொடுக்கும் பிரீமியம் அதிகமாகும், இவர்கள் கொடுக்கும் பிரீமியம் குறைவாகும் என்று கூறுகிறார்கள். ஆனால் சுகாதாரத்துறை என்பது சேவை துறை என்பதை நாம் புதுச்சேரியில் உள்ள அத்தனை மருத்துவக் கல்லூரிகளும் இதை கண்டிப்பாக இந்த திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று சட்டம் இயற்றலாமே. இதன் மூலம் நமது அரசுக்கு அரசு பொது மருத்துவமனைகளில் ஏற்படும் செலவுகள் எவ்வளவு குறைவாக ஆகும். நமது நிலத்தின் முன்பு அனைத்து மருத்துவக் கல்லூரிகளும் சென்டாக் சீட் வழங்கி கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது மூன்று கல்லூரிகளை தவிர்த்து மற்ற அனைத்து தனியார் கல்லூரிகள் கொடுப்பதில்லை. அது சட்டம், சட்டத்தின்படி அது சரிதான். ஆனால் மாநிலத்துக்கென்று, மாநில மக்களுக்கென்று சில நலன்களை செய்யலாமே. அதனால் மருத்துவக் கல்லூரிகள் நாம் அனைவரும் கண்டிப்பாக இந்த ஆயுஷ்மான் பாரத திட்டத்தை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி என்பது இதன் மூலம் நமது மக்கள் சேவை இல்லாமல் வேறொரு மாநிலத்துக்கு சென்று ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமது புதுச்சேரி மாநிலத்தில் அனைத்து சிகிச்சைகளையும் மக்களுக்கு நாம் வழங்கும் சூழ்நிலை உருவாக்க வேண்டும். நாம் எதற்கு அடுத்த மாநிலத்தை நம்ப வேண்டும்? நம்முடைய சுகாதாரத்துறையை மென்மேலும் வலுப்படுத்தலாம். உதாரணத்துக்கு இருதய அறுவை சிகிச்சை மூலம் நாம் தனியாருடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு இப்பொழுது புதுச்சேரி மாநிலத்தில் நமது அரசு மருத்துவமனையில் இருதய அறுவை சிகிச்சை செய்யப்படுகிறது. ஆனால் சிகப்பு அட்டைதாரர்கள் மட்டுமே ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் இலவசமாக சிகிச்சை பெறுகின்றன. ஆனால் மற்றவர்கள் இன்று இலவசம் இல்லாமல் கட்டணம் கட்டும் சூழ்நிலை இங்கு உருவாகியுள்ளது. நம் மாநில முதல்வர் சுகாதாரத்துறைக்கு மூலம் ஏதேனும் ஒரு கார்பஸ் ஃபண்ட் திட்டத்தை அறிமுகப்படுத்தி இந்த இருதய சிகிச்சைக்காக மட்டும் ஒரு குறிப்பிட்ட தொகையை அதற்காக ஒதுக்கிவிட்டால் புதுச்சேரி மக்கள் யாவரும் இங்கு ஆபரேஷன் செய்து கொள்வது மூலம் அரசாங்க பணத்தை அந்த தனியார் மருத்துவமனைக்கு கொடுப்பது மூலம் நம் மக்களுக்கு எந்த ஒரு நிதி நெருக்கடியும் இல்லாமல் பார்த்துக் கொள்ளலாம். ஏனென்றால் நிறைய பேருக்கு ஆஞ்சியோ செய்யப்பட்டவுடன் ஸ்டென்ட் வைப்பதும் மிகவும் வாடிக்கையாகிவிட்டது. கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு ஐநூறு முதல் அறுநூறுக்கும் மேற்பட்டோர் ஆண்டுதோறும் புதுச்சேரி மாநிலத்தில் இதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதனை நம் அரசு ஏற்பது மூலம் பெரிய நிதிச்சுமை ஏற்படாது. ஆனால் நமது மக்கள் அனைவரும் மிகவும் பயப்படுகிறார்கள். எனவே சூப்பர் ஸ்பெஷாலிட்டி எனப்படும் நியூரோலஜி, நியூரோ சர்ஜரி போன்ற அனைத்திற்கும் நாம் இங்கேயே மருத்துவம் மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இருதய அறுவை சிகிச்சை மட்டும் தனியாரை நாடி இருப்பதால் நாம் இந்த திட்டத்தை செயல்படுத்தினால் புதுச்சேரி மக்களுக்கு மிகவும் நல்லதாக அமையும். மேலும் எழுபது வயதுக்கு மேற்பட்டோருக்கு வேவா வந்தனா திட்டம், இலவச இன்சூரன்ஸ் திட்டத்தை அரசு துறை அதிகாரிகள் மிகவும் வேகமாக நடவடிக்கை எடுத்து இது அனைத்து மக்களுக்கும் விரைவாக சென்றடைய வேண்டும் என இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறேன். மத்திய அரசு பல திட்டங்களை நம் மத்திய அரசு திட்டங்களின் பெயர்களில் கூறுவதால் என்னவோ நம் மக்களுக்கு அது சரிவர போவதாக இல்லை என்று நான் நினைக்கிறேன். அதனால் அதற்குரிய தமிழக தமிழ் வார்த்தையை எடுத்துக்கொண்டு அந்த திட்டத்தை முழுவதாக செயல்படுத்தினால் ஓரளவுக்கு மக்களுக்கும் எல்லா திட்டங்களும் கொண்டு செல்வதற்காக அது வழிவகுக்கும் என்று நான் ஆணித்தரமாக நம்புகிறேன். இந்த அரசு அந்த முடிவை எடுக்கும், ஆணித்தரமாக எடுக்கும் என்று நான் மீண்டும் ஆணித்தரமாக நம்புகிறேன். மேலும் ஒரு முக்கியமான திட்டத்தை பற்றி எனக்கு உள்ள அனுபவத்தை பற்றி நான் கூற இருக்கிறேன். மத்திய அரசு கூறிய பி எம் சூரியகாந்த் திட்டம், அதாவது வீடுகளில் சோலார் பேனல்கள் அமைக்கும் திட்டம். இந்த திட்டம் இந்திய மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக நான் கருதுகிறேன். ஆனால் இந்த திட்டத்தில் பயனாளிகள் என்று பார்த்தால் மிக மிக குறைவாக இருப்பது வேதனையாக உள்ளது. வர இருக்கும் கோடை காலங்களில் தட்பவெப்ப நிலை மாறுதல் இப்பொழுது இரண்டு டிகிரி செல்சியஸ் அதிகமாக வெயில் இருக்கும் என்று ஆய்வறிக்கை கூறும் நிலையில் நம் புதுச்சேரி மக்களுக்கு அனைவரும் மின்சார பில் சுமை வரும் காலங்களில் பெரும் பாரமாக அமையப் போகிறது என்று நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் சப்சிடி தந்தும் இந்த திட்டத்தை மக்கள் சரியாக ஏற்றுக்கொள்ள இல்லை என்றால் அந்த திட்டத்தை சரிவர நாம் சரியாக கொண்டு செல்லவில்லை அல்லது அந்த திட்டம் உண்மையாக பயனளிக்கவில்லை என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். மற்ற மாநிலங்களில் உள்ள மின்சார கட்டணத்தை பார்த்தால் நம் மாநிலத்தில் உள்ள மின்சார கட்டணம் குறைவாக இருந்தும் இந்த திட்டத்தை ஒழுங்காக உபயோகப்படுத்தவில்லை. அதற்கு நம் மாநில அரசு மத்திய அரசு எப்படி சப்சிடி கொடுக்கிறதோ அதே போல் மாநில அரசு சோலார் பேனல் வைத்திருப்பவர்களுக்கென்று ஒரு தனியாக சிறப்பு திட்டங்கள் ஏதாவது ஒன்று கொடுக்க வேண்டும். சூரிய ஒளி மூலம் சூரிய உற்பத்தி மின்சார திட்டத்தை தாண்டி அந்த இல்லம் உபயோகிக்கும் மின்சார மின்சாரத்திற்கு குறைவான கட்டணம் வசூலித்தால் அது அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கு சென்று இருநூறு யூனிட் முன்னூறு யூனிட் வரை செலவை மிகவும் குறைவாக யூனிட் சர்ச்சார்ஜ் சென்று நாம் பிக்ஸ் செய்தால் அது பலருக்கு ஊக்குவிப்பதாக இருக்கும். அனைவரும் இந்த திட்டத்தை மாநில சப்சிடி என்று உண்டு என்று மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். மேலும் சூரிய சக்தியை உபயோகிக்கும் இல்லங்கள் நாம் தேவையில்லாத இந்த அரியர் சர்சார்ஜ் எல்லாம் போடாமல் இருந்தால் அதுவும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் அதிக சூரிய உற்பத்தி செய்யும் இல்லங்களில் அந்த சூரிய உற்பத்தியை அவர்கள் எந்த கணக்கில் வேண்டுமானாலும் டேலி செய்து கொள்ளலாம் என்று நாம் கூறினால் இந்த பவர் திட்டத்தை எடுத்துக்கொள்வார்கள். இந்த நிதியாண்டில் ரூபாய் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு கோடி ஒதுக்கீட்டு ஒதுக்கியுள்ளது என்பதை நான் நினைவில் நாம் நினைவு நினைவுபடுத்துகிறேன். பி எம் யோஜனா திட்டம். இந்த பி எம் சூசம் யோஜனா திட்டத்தில் நம் விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ள திட்டம். இதன் மூலம் விவசாயிகள் அவர்கள் இல்லங்களில் சோலார் பேனல் வைத்திருப்பது மூலமாக இலவச மின்சாரம் ஜெனரேட் செய்து கொள்ளலாம். இதனை நம் புதுச்சேரி மாநில விவசாயிகள் பலர் இந்த திட்டத்தை இணைந்து கொள்ளவில்லை. இதனை சரிவர நம் மாநில அரசு எடுத்துக்கொண்டால் உண்மையான விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இந்த திட்டமாக மாறும் என மாநில அரசே அவர்களுடைய நிலத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு இடத்தில் உள்ள சோலார் பேனலை பிக்ஸ் செய்து அவர்களுக்கு இலவச மின்சாரத்தை நாம் தயாரித்து தயாரிக்க செய்வதன் மூலம் விவசாயிகள் பாதுகாக்கும் ஒரு முன்னோடி மாநிலமாக நாம் புதுச்சேரி மாநிலம் திகழும். இதை செய்வதன் மூலம் நமக்கு பெரிய பொருட்செலவு ஏற்படாது. ஏனென்றால் நம் மத்திய அரசு சப்சிடி ஒரு பக்கம், மாநில அரசு ஐம்பது சதவீதம் மட்டுமே கட்ட வேண்டும். என் இவ்வாறு செய்வதனால் நாமும் அந்த இடங்களில் அதிக மின்சாரம் நமக்கு கிடைக்கும். பல இடங்களில் விவசாய விவசாய இடங்களில் இந்த திட்டத்தை கொண்டு சென்றால் மக்களும் பயன்பெறுவார்கள். மாநிலத்துக்கு தேவையான எலக்ட்ரிசிட்டியை, மின்சாரத்தை நாமே தயார் செய்து கொள்ள முடியும். உதாரணத்துக்கு குஜராத் மாநிலத்தில் ஒவ்வொரு இல்லங்களிலும் சோலார் பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் அங்கு அவர்கள் ஒரு தனி கிரவுண்டையே உருவாக்கி, இடத்தை உருவாக்கி அங்கு வெறும் சோலார் சேனலை மட்டும் பிக்ஸ் செய்து கொண்டு அதன் மூலமாக சூரிய ஒளியை மின்சாரமாக ஆக்கி கொண்டுள்ளார்கள். அதுபோல் மத்திய அரசு மானியத்துடன் நாமும் பல விவசாய இடங்களில் விவசாய இடத்தில் இவ்வாறு செய்வதன் மூலம் நமக்கு பெரும் லாபம் ஏற்படும் என்று நான் நம்புகிறேன். நம் அண்டை மாநிலமாக இருக்கும் தமிழ்நாடு அரசு நவோதயா பள்ளிகளை ஏற்க மறுக்கிறது. இதனை சாதகமாக நாம் பயன்படுத்திக் கொண்டு நாம் புதுச்சேரி மாநிலத்திற்கு நவோதயா பள்ளிகளை கொண்டு வருவதற்கான பரிந்துரையை நாம் மத்திய அரசுக்கு கொடுப்பது நமக்கு நம் புதுச்சேரி மக்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். தற்பொழுது காரைக்காலில் மட்டுமே இயங்கி வரும் நவோதயா பள்ளி புதுச்சேரியும் மாகேயானத்திலும் ஒரு ஒரு நவோதயா பள்ளி இயங்க வேண்டும் என்று பரிந்துரை செய்யுமாறு அரசை கேட்டுக்கொள்கிறேன். ஆட்டோ ஓட்டுநர் நலம். ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கான ஒரு தொகுப்பு. நமது புதுச்சேரி மாநிலத்தில் பல சுற்றுலா பயணிகள் இங்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் நலன் கருதி நம் மக்கள் மக்கள் நம்முடைய ஆட்டோ ஓட்டுநர் மக்களை நசுக்குவது சரியாக இருக்காது. ஒரு பக்கம் அரசுக்கு வருமானம் வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதே சமயம் மக்களுக்கு கூடிய வகையில் நாம் அவர்களுக்கு இவர்கள் வருவாயின் மூலம் இவர்கள் வருகையின் மூலம் ஒரு வருமானத்தை ஈட்டி தர வேண்டியது நமது அரசின் கடமையாகும். இருசக்கர வாகன ரெண்டர் மூலியமாக ஒரு சில நபர்களே பெரிதும் பயனடைகின்றனர். அவர்கள் அரசுக்கு வரியும் செலுத்தவில்லை, போக்குவரத்துக்கு பெரிதும் நெரிசலையும் உண்டு பண்ணுகிறார்கள். இதனால் நமது ஆட்டோ ஓட்டுநர்கள் மிகவும் அல்லல்படுகின்றனர். இதன் மூலம் அவர்களால் சரியான கட்டணத்தை, அரசு கூறும் கட்டணத்தை அவர்களால் நிர்ணயிக்க முடியவில்லை. இந்த இருசக்கர வாகன ரெண்டர் விடும் நபர்கள் மிகவும் சொற்பமானவர்களாக இருக்கிறார்கள். மேலும் அவர்கள் அனைத்து ஓட்டல்களிலும் அனைத்து ரூம்களிலும் இவர்கள் டூ வீலர்களை பற்றிய தகவல்களை பகிர்ந்துவிட்டு வருகின்ற சுற்றுலா பயணிகள் அனைவரும் இந்த இருசக்கர வாகனத்தை எடுப்பதே அவர்களுக்கு லாபமாக எண்ணி எடுக்கின்றனர். இதன் மூலம் நமது ஆட்டோ ஓட்டுநர்கள் மிகவும் வறுமைக்கு தள்ளப்படுகின்றனர். இதனால் அவர்கள் வேறு வழியின்றி நமது புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள மக்களுக்கு அதிக விலையில் சவாரியை எடுக்கின்றனர். இதனை போக்கும் விதமாக இருசக்கர வாகன ஓட்டுநர்களை நாம் ரத்து செய்ய வேண்டும். இருசக்கர வாகன ரெண்டர் விடுப்புக்கு ரத்து செய்வதை அதை முழுவதுமாக தடை செய்ய வேண்டும். பிறகு ஆட்டோ ஓட்டுநர்களை கொண்டு அரசு ஒரு நியாயமான விலையை நிர்ணயம் செய்ய வேண்டும். இப்பொழுது நவீன காலத்தில் அனைத்து இடங்களிலும் எலக்ட்ரிக் ஆட்டோ அனைத்து மாநிலங்களிலும் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஏன் நமது ஆட்டோ ஓட்டுநர்கள் மகளிர் முன்னேற்றத்துக்காக ஒரு தொகுதிக்கு ஒரு இருபது பிங்க் எலக்ட்ரிக் ஆட்டோவை முதல்வர் திட்டத்தின் கீழ் மூலம் அதாவது இதை செய்ய செய்யலாமே. ஒரு முதல் தவணையாக அரசு செலுத்தி அவர்களுக்கு ஒப்படைத்து பின் மேலும் மேலும் செலுத்த வேண்டிய பாக்கி தொகையை அவர்களே செலுத்துமாறு நாம் கூறினால் நம் மகளிரும் முன்னேற்றம் அடைவார்கள். ஆட்டோ ஓட்டுநர்கள் மத்தியில் அந்த சமமான வசூல் அந்த சமமான வசூல் சவாரிக்கு என்று பணம் ஈட்ட ஆரம்பிப்பார்கள். அவர்கள் நலனும் அதிகமாகும், சுற்றுலா பயனாளிகளும் பெரிதும் மகிழ்ச்சி அடைவார்கள். இதை கருத்தில் கொண்டு ஏறத்தாழ ஆட்டோ ஓட்டுநர்கள் குடும்பம் என்று கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் மக்கள் இந்த தொழிலை நம்பி நம் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ளனர். அவர்களுக்கென்று நாம் நல்லது செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இதன் மூலம் சுற்றுச்சூழல் பார்க்க பாதுகாக்கப்படும், மக்களும் மகிழ்ச்சி அடைவார்கள். குழந்தைகள் மற்றும் மாணவர்கள் நலம். தற்பொழுது உள்ள கால சூழ்நிலையில் பல மாணவர்கள் இப்பொழுது கோவிட் பேண்டமிக்கு பிறகு அதிகமாக செல்போன் பயன்படுத்துகின்றனர். இது ஒரு மிகவும் ஆபத்தான விஷயமாக நான் நினைக்கிறேன். நமது மாணவ செல்வ மாணவ செல்வங்கள் விளையாட்டு மற்றும் முழுவதுமாக மறந்து விடுகின்றனர். இப்பொழுது உள்ள நவீன டெக்னாலஜியில் தன்னைத்தானே அடிமையாக்கிக் கொண்டு உள்ளனர். இதற்கு நமது அரசு விளையாட்டுத்துறையை முடிந்த அளவுக்கு அதிகப்படுத்த வேண்டும். இதற்காக நமது மாநில அளவிலான போட்டிகளையும் அனைத்து பள்ளிகளிலும் தனியார் மற்றும் அரசு பள்ளிகளிலும் இணைந்து cricket, kabaddi, tennis, football, kho kho, hockey, skating, basketball, volleyball போட்டிகளை மாநில அளவில் நடத்தப்பட வேண்டும். வருடந்தோறும் junior, sub junior, senior level போட்டிகள் நடத்தப்பட வேண்டும். மேலும் கல்லூரி அளவிலான போட்டிகளும் நாம் நடத்தப்பட வேண்டும். மாணவர்களுக்கு முக்கியமாக பிரச்சனையாக இது இருப்பது விளையாட்டு அரங்கங்கள் அவர்கள் இருக்கும் இடங்களிலிருந்து அருகில் இல்லை. அதனை போக்கும் விதமாக நாம் ஏன் ஒரு பேருந்தை காலை நாலு மணி முதல் ஏழு மணி வரை சிறப்பு விளையாட்டு பேருந்தாக அறிவித்து அதன் மூலமாக இலவசமாக எல்லா இடங்களிலும் மாணவர்கள் அவர்களுக்கு தேவையான இடத்திற்கு போக நாம் ஏன் வழிவகை செய்யக்கூடாது? இப்படி செய்வதால் நம் மாணவர்கள் இந்த செல்போன் என்ற அரக்கனிடம் நல்லதை மட்டுமே கற்றுக்கொண்டு தீயதை மறந்து அவர்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்க முன்னெடுக்கும் முன்மாதிரியான மாநிலமாக நாம் புதுச்சேரி மாநிலம் திகழும். இதற்கென்று அந்த துறையில் நிர்வாகம் மற்றும் அதிகாரிகளை மேற்கொண்டு பல நடவடிக்கைகளை எடுத்தால் மக்களிடையே பெரிய மாற்றம் உருவாகும் மற்றும் குழந்தைகள் ஆரோக்கியமாக நாளைய சமுதாயத்தை வழிநடத்துவர். இதனை இந்த அரசு கருத்தில் கொள்ள வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். அனைத்து அரசு பள்ளிகளும் சனி ஞாயிறு அன்று உள்ள உள் மைதானத்தை திறக்க வேண்டும். ஒரு செக்யூரிட்டி போட்டு அடையாள அட்டை உள்ள மாணவர்களை மட்டுமே உள்ளே அனுப்ப வேண்டும். மாணவர்கள் வந்து விளையாடும் இடமாக அது அமையப்பட வேண்டும். ஒவ்வொரு மாணவியர் மாணவருக்குள் ஒவ்வொரு திறமை கண்டிப்பாக இருக்கும். அதனை ஊக்குவித்த ஊக்குவித்து அதை கண்டறிந்து அவர்களுக்குண்டான பாதையை நாம் சரிபெற செய்ய வேண்டும். இந்தியாவில் சிறந்த மாநிலமாக நாம் புதுச்சேரி மாற்றப்பட வேண்டும் என்று நாம் அதை முன்னெடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் தங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். புதுச்சேரியில் மீனவர்கள் நலன் கருதி அவர்களுக்கு செய்ய வேண்டியவை. புதுச்சேரி மாநிலத்தில் மட்டும் லட்சத்துக்கு மேற்பட்ட மீனவர்கள் உள்ளனர். அவர்களை அனைத்து தொகுதிகளும் பறந்து விரிந்து புதுச்சேரியில் வாழ்ந்து வருகின்றனர். அப்படிப்பட்ட மீனவர் மக்களுக்கு தற்போது சட்டமன்றத்தில் அவர்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவமாக மீனவருக்கென்று ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களை கொடுத்தால் நன்றாக இருக்கும். புதுச்சேரியில் மீனவர் கூட்டுறவு சம்பவத்திற்கு கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தேர்தல் நடத்தாமல் உள்ளது. அதற்கு அரசு உடனே தேர்தல் நடத்தினால் மிகவும் நல்லது. விவசாயிகளுக்கு விவசாய கடன் வழங்கி வங்கி மூலம் அமைத்து மீனவர்களுக்கு கடன் வழங்கி வங்கி ஒன்றுக்கு கொடுத்தால் அவர்கள் கந்து வட்டி, தினசரி வட்டி, மீட்டர் வட்டியிலிருந்து மீட்க முடியும். இது மிகவும் சிறந்தது என்று தங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது சிடிஆர்ஆர்பி திட்டத்தில் உள்ள திட்டம் மீனவர்களுக்கு ஆரம்ப கல்வி முதல் ஆராய்ச்சி கல்வி வரை இலவச கல்வி வழங்க வேண்டும். மீனவர்களுக்கு கல்வி வேலை வாய்ப்பிலிருந்து முன்னேற்றம் அடைய தற்போது இரண்டு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதமாக உயர்த்த வேண்டும். நலத்துறைக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்தல் வேண்டும். பாரத பிரதமர் மீனவர்களுக்கு பல நல்ல திட்டங்களை புரிந்துள்ளார். மற்ற மாநிலத்தை போல மீனவர்களுக்கு இலவச எலக்ட்ரிக் ஐஸ் பாக்ஸ் மற்றும் வண்டி தருவதற்கு முயற்சி எடுக்கலாம். மீனவர்களுக்கென்று சிஇசட்ஆர் ஜூன் என்று அடுக்குமாடி வீடுக்கு பிபி அப்ரூவல் அளிக்க வேண்டும். மேலும் ஒன்று ஒரு நிமிஷம். ஆம், பிபி அடிக்கிறவர்களுக்கு அரசு விழா எப்பொழுதும் புதுச்சேரி வணிக நோக்கத்துடன் பய வணிக நோக்கத்துடன் பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்தை செய்த பிரான்ஸ் நாட்டினர் நவீன புதுச்சேரிக்கான பல நல்ல விஷயங்களை செய்து தந்துவிட்டு போயிருக்கிறார். சுற்றுலா பயணிகளை கவரும் ஒயிட் டவுன் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. முதல் முதலில் இந்த அச்சு இயந்திரம் வந்து இறங்கிய மிஷன் அச்சகம், பிரான்ஸ் நாட்டில் கட்டி எழுப்பிய தேவாலயங்கள், கடற்கரை சாலை என பல அடையாளங்கள் இன்றும் நம் கண்முன்னே இருக்கின்றன.
இலக்கியத்திற்கும் அவர்கள் தொண்டு அளவற்றது. தமிழ் இலக்கியங்களை அவர்கள் மொழிகள் கொண்டு சேர்த்து மட்டுமில்லாமல் தமிழ் இலக்கியங்களை அவர்கள் சிறப்பாக படைத்துள்ளனர். அப்படி இலக்கியம் படைத்தவர்களில் முக்கியமானவராக கருதப்படும் துபி அடிகளார் புதுச்சேரி பெண் கல்விக்கு முக்கியத்துவமாக இருந்துள்ளார். இன்றைய இமாக்குலேட் பள்ளியை இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே தொடங்கி பெண் கல்வியில் புரட்சி செய்துள்ளார். அவர் புதுச்சேரிக்கு பாதிரியாராக வந்தார். தமிழில் இலக்கியவாதியாக மறைந்தார். கல்வித்துறைக்கு பல சாதனைகளை கொடுத்துவிட்டு சென்றார். தமிழகத்துக்கு வீரமாமுனிவர் போல புதுச்சேரிக்கு துபி அடிகளார். அவருக்கு புதுச்சேரி அரசு சிலை வைக்க வேண்டும். அவருக்கு பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும். இதயா கல்லூரியில் நடந்த ஒரு விழாவில் பேச வந்த மாண்புமிகு முதல்வர் என் ஆர் ஐயா அவர்கள் மற்றும் சபாநாயகர் அவர்கள் ஆகியோர் துபி அடிகளார்களின் பெருமையை எடுத்துரைத்தனர். அரசு விழா எடுக்கும், சிலை வைக்கும் வைப்ப வைக்கும் என்று அவர்கள் கூறினர். இதை இந்த மாமன்றத்தில் பதிவு செய்து பதிவு செய்கிறேன். மாண்புமிகு முதல்வர் இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதல்வர் அன்பு கூர்ந்து இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று தங்களை கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இங்கு வியாபார சங்க தலைவரும் உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் அவர்கள் கருத்தை இந்த அரசு பரிசீலனை செய்ய வேண்டும். வியாபாரிகள் நாட்டின் வருவாய்க்கு மிகவும் தூண்களாக இருக்கிறார்கள். அதாவது வந்து அவங்க வந்து இருபது லட்சத்திலிருந்து நாற்பது லட்சம் வரைக்கும் கொண்டு போகணும் அப்படின்றாங்க. அதை வந்து ஒரு கொண்டு அதை ஒரு குழு அமைச்சு என்னதான் செய்யணும்னு சொல்லிட்டு வியாபாரிலாம் கலந்து ஆலோசிச்சு வர வருமானம் பாதிக்கப்படுமா அப்படின்னு வந்து ஒரு செக்அப் பண்ணலாம். இதை வந்து கடந்த ஆட்சியில் வந்து மாண்புமிகு முன்னாள் முதல்வர் நாராயணசாமி இருக்கும்பொழுது நாராயணசாமி இருக்கும்பொழுது இந்த பதிவை நான் வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா நம்முடைய டிரான்ஸ்போர்ட் மூலியமா ஒரு ஆண்டுக்கு வெளியிலிருந்து மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரம் வண்டிகளை நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணோம். அதில் மட்டும் ஒரு ஆண்டுக்கு தொண்ணூறு கோடி முதல் நூறு கோடி ரூபாய் வந்து நம்ம அரசுக்கு வந்தது. அந்த வண்டி நம்ம பாண்டிச்சேரியில் எந்த ஒரு உள்ளே வராது, எல்லாம் தமிழ்நாடு மற்ற மாநிலங்களே ஓடும். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கிற சிஎம்ஏ அதை நேரடியாக என்ன பண்ணிட்டாங்க, நேரடியாக பா தமிழ்நாட்டிலே வந்து இந்த ஸ்கீம் வந்து நாங்களும் உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த பர்மிஷன் கொடுக்குறேன்னு சொன்ன உடனே அப்புறம் போய் நான் போய் போய் சொன்னோம், இதை மாதிரி அங்கே பர்மிஷன் கொடுத்துட்டா இந்த அத்தனை வருமானமும் அங்கே போயிடும். அட்லீஸ்ட் நீங்கள் வந்து அந்த லைசன்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து உரிமை மட்டமாவது நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா வருமானம் எல்லாம் அங்கே ஃபுல்லாக போயிட்டோம். நம்ம குறைந்தபட்சம் நூறு கோடியிலேருந்து பத்து கோடி வரை மட்டும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோம்.
ஜான்குமார் வாங்க வாங்க, முடிங்க முடிங்க முடிங்க. ரெண்டரை மணி நேரம் ஆகுது, நாலு பேர் தான் பேசியிருக்கோம்.
இருங்க, பத்து
நான்கு உறுப்பினர் தான் பேசிக்கிறீங்க.
இன்னும் கொஞ்சம் ஒன்று ஒரு ஒரு நிமிஷம் கேளுங்க.
இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருபது நிமிஷமா பேசுறீங்க.
அந்த அந்த கருத்தை வந்து பத்து கோடியாவது கிடைக்கும்னு நான் வந்து சொன்னேன். அதை வந்து அப்போ முதல்வர் ஏற்றுக்கொள்ளலை. இப்போ எந்த வருமானமும் இல்லாமல் இருக்குது என்பதை தங்கள் கவனத்தில் கொடுத்துருக்கிறேன். அடுத்தது பத்திரத்துறை. இந்த பத்திரத்துறைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பத்திரங்கள் அதாவது வந்து அப்ரூவ் இல்லாமல் இருக்குது. மாண்புமிகு முதல்வர் இதற்கு ஒரு புதிய நடவடிக்கை எடுத்தால் இந்த ஒரே ஒரு ஆண்டில் மட்டும் ஆயிரம் கோடி வரும். அதாவது ஒரு எதெல்லாம் அப்ரூவல் இல்லாமல் இருக்குதோ அந்த பிளாட் எல்லாம் நீங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஐம்பது ரூபாய் பணம் கட்டிட்டு நீங்க பதிந்து கொள்ளலாம் என்றால் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு அது பல தொலைநோக்குகளுடன் எல்லா துறைகளிலும் நம் மாநிலத்துக்கு செய்ய வேண்டும். மேலும் மத்திய அரசின் அனைத்து திட்டங்களையும் முழுவீச்சாக நாம் மக்களிடத்தில் போய் போய் சேர்க்கலாம்.
பெரிய ஹோல்சேலரே அவர் தான்.
நம் மக்கள் அனைவரும் சிறப்பாகவும் செழிப்பாக இருப்பார்கள் என்பதில் ஒரு சதவீதம் கூட மையமில்லை. அதனை இந்த அரசு என்டிஏ கூட்டணி அரசு செய்யும் என்ற நம்பிக்கையோடு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.